ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ராஜ உறுப்பான இதயம். இந்த இதயத்தை சிறப்பாக எங்கே வைக்கணும்? நாம் நிறைய பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் நாம் அப்படி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இதய வால்வுகளில் பிரச்சனை, ஸ்டண்ட் வைக்கிறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, இது அதிகரித்து கொண்டே வருகின்றது. அது குறைஞ்சிக்கிட்டே வரணும். அப்போ என்ன காரணம், இதற்கு என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதயத்தை பாதுகாப்பது நமது கையில் தான் இருக்குது. நமது ஆரோக்கியம் நம் கையில் தான் இருக்கின்றது. நாம் மனதை சாந்தமாக வச்சுக்கணும். மனசில் கவலை இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது, டிப்ரெஷன் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. இந்த எண்ணங்கள் எல்லாமே இதயத்தை அஃபெக்ட் பண்ணக்கூடிய காரணிகள் மனோரீதியாக. இப்போ உணவு, சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். மைதாவினால் ஆன உணவுகள், புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடணும். அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு கூடாது. காலை சாப்பிடக்கூடிய நேரம் கரெக்டாக எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே சாப்பிட்றணும். மதியம் ஒன் ஒரு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். இரவு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால்வயிறு வாட்டர், கால்வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். ஒரு எளிமையான நடைப்பயிற்சி. அதே மாதிரி எப்பொழுதுமே மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். யார் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். சரியான உறக்கம், இரவு பத்து மணி முதல் காலை மூன்று மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் அப்படி கால்குலேட் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நிச்சயமாக இதய பாதிப்பு ஏற்படுகின்றது. இப்போ நீங்கள் கேட்கலாம், எப்படி சார் நம்ம வந்து வருத்தம் இல்லாமல் இருக்க முடியும்? ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்களுடைய சூழ்நிலை, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மனதில் ஒரு அழுத்தம், ஒரு கவலை வரத்தான் செய்யும். இதை எப்படி நீக்கி மீண்டும் நம்ம நல்ல ஒரு எனர்ஜியை பெறுவது? இந்த பண்பாடுகளையே மாற்றக்கூடியது தான் மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி. இதில் நம்ம இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய, இதயத்தில் அடைப்பு வரக்கூடாது, அந்த இதய வால்வுகளில் எந்த ஒரு பிளாக் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இருப்பதற்கு பத்ம கபாலபாதி, பத்ம உஜ்ஜயி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாராலும் பத்மாசனம் போட முடியாது. இந்த சுகாசனமே அமர முடியாதவர்கள் இந்த பயிற்சியை நாற்காலியில் உட்காந்தே கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு பயிற்சி பண்ணிக்கலாம். ஸோ சுகாசனத்தில் பத்ம உஜ்ஜயி பார்க்க போகிறோம், பத்ம கபாலபாதி.
அர்த்த பத்மாசனத்தில் பத்ம உஜ்ஜயி பிராணாயாம பயிற்சி, பத்ம கபாலபாதி. பத்மாசனத்தில் பத்ம உஜ்ஜயி, பத்ம கபாலபாதி. வஜிராசனத்தில் பத்ம உஜ்ஜயி, பத்ம கபாலபாதி. இது டோட்டலாக நீங்கள் இந்தந்த ஆசனங்களை செய்வதற்கு பத்து நிமிடம் தான் ஆகும். இந்த பத்து நிமிடம் ஒரு நாளைக்கு உங்கள் இதயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். இதய வாழ்வுகள் எந்த ஒரு பிளாக் வராது. மனம் சாந்தமாக இருக்கும். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். நுரையீரல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். எவ்வளவு வயதானாலும் இதயத்தினுடைய துடிப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். டென்ஷன், டிப்ரெஷன் இல்லாமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இதயம் பாதுகாக்கக்கூடிய பத்ம உஜ்ஜயி, பத்ம கபாலபாதி. இது சுகாசனத்திலிருந்து முதல்ல ஆரம்பிக்கிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ சுகாசனத்தில் பத்ம உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. முதல்ல பயிற்சி பண்ணும்போது பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்போ பத்ம கபாலபாதி, அதாவது சுகாசனத்திலே பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. Breathe in, breathe out. Relax பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் ரெண்டுமே பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. அர்த்த பத்மாசனம். ஓகே, இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து அப்படி பின்னாடி. முதல்ல பத்ம உஜ்ஜயி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனத்தில் கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி. இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஸ்பீடாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்கள் நீட்டிக்கோங்க. முதல்ல பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. கைகள் ரெண்டு சின்முத்திரை. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ கை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க தலைக்கு மேலே. கழுத்தை லைட்டாக பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. முதல்ல உஜ்ஜயி.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து அப்படி பின்னாடி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம், சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வஜ்ராசனத்தில் இந்த உஜ்ஜயி கபாலபாதி பண்ண போகிறாங்க. முதல்ல உஜ்ஜயி, கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி வளைச்சிக்கோங்க. உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ வஜ்ராசனத்தில் கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நேர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் அழகாக சுகாசனத்தில், அர்த்த பத்மாசனத்தில், பத்மாசனத்தில், வஜ்ராசனத்தில் பத்ம உஜ்ஜயி, பத்ம கபாலபாதி. இது அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. குறிப்பாக இதை பார்க்கக்கூடியவர்கள் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு பள்ளி பருவத்திலே இதை பயிற்சி வச்சுடுங்க. இதயம் நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், பாசிட்டிவ் தாட்டோடு இருக்கலாம், இளமையோடு வாழலாம், தெளிந்த சிந்தனையோடு வாழலாம். ஆஸ்மா சைனஸ் வராது, ஒற்றை தலைவலி வராது, தலை சுற்றல் வராது. இப்போ இந்த அதிக ப்ரெஷர் உள்ளவங்க, சில பேருக்கு கிட்டினஸ் இருக்கும், அவர்கள் தக்க ஆசானனுடைய நேரடி பார்வையில் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றபடி சாதாரண ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க தினமுமே இந்த பயிற்சியை மட்டும் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணணும். காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு பல் விளக்கிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு ஒரு மேட்டு விரித்து காலையில் இந்த பயிற்சியை பண்ணிடுங்க. மாலை அதே மாதிரி ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஆறரை மணிக்குள்ளே, ஆறரைக்குள்ளே இந்த பயிற்சியை பண்ணிடுங்க. இரு வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஐந்தாவது நாளுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். பிரெக்னன்ட் லேடிஸ் இந்த பயிற்சி முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா அவர்களுக்கு அந்த அந்த காலகட்டத்தில் இந்த ஸ்பீடாக மூச்சை உள்ளெழுத்து வெளியிடுறது வேண்டாம். மற்றபடி சா ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ள மாணவ மாணவிகள் பள்ளி பருவத்திலே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொருவரும் இதயத்தை பாதுகாப்பது நமது கடமையாக இருக்கணும்.
ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இந்த பயிற்சி மையங்கள் உருவாகிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு இல்லத்திலும் இந்த பத்ம உஜ்ஜயி, பத்ம கபாலபாதி பெரியவர் முதல் சிறியவர் முதல் பயிற்சி பண்ணி இதயத்தை பாதுகாத்து வளமாக நலமாக வாழலாம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot Patanjali Yogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.